குடப்பால் உறையாக் குவியுமெல் ஏற்றின் மடக்கண் நீர் சோரும் வருவதொன்று உண்டு. உரிநறு வெண்ணெய் உருகா உருகும் மறி தெறித்தாடா வருவதொன்று உண்டு. நான்முலை ஆயம் நடுங்குபு நின்று இரங்கும் மான்மணி வீழும் வருவதொன்று உண்டு. நெய் கடைய வர மாதிரிக்கு பெரிய அதிர்ச்சி காத்துட்டு இருக்குது. முந்தைய நாள் உரையூத்தி வச்சிட்டு இருந்த பால்ல அப்படியே வந்து குடத்துல உறையாம இருக்கிறத பாக்குறா. இது மட்டும் இல்ல, பெரிய திரண்ட திமில்களுடைய எருதோட அழகான கண்கள்ல இருந்து நீர் அப்படியே சொரிந்து வழியறத பாக்குறா. நமக்கு கண்டிப்பா ஏதோ கேடு நடக்க போகுது அப்படின்னு அவ மனசுல படுது. உரியில வச்ச வெண்ணெய் கூட அப்படியே உருகாம இருக்கிறத பாக்குறா. எப்பயும் துள்ளி குதிச்சு விளையாடுற ஆட்டுக்குட்டிகள் எல்லாம் அப்படியே சோர்ந்து இருக்கிறத பாக்குறா. ஏதோ கண்டிப்பா ஒரு தீங்கு நடக்க போகுது அப்படின்னு அவ மனசுல ஆழமா தென்படுது. இது மட்டும் இல்லாம நான்கு முளைகளுடைய பசுக்கள் எல்லாம் திடீர்னு கூட்டமா வந்து அப்படியே உடல் நடுங்கி நிக்கிறத பாக்குறா. அந்த பசுக்களோட கழுத்துல போட்டிருந்த பெரிய மணிகள் எல்லாம் அப்படியே அறுந்து நிலத்துல கீழே விழறத பாக்குறா. கண்டிப்பா இதெல்லாம் தீய சகுனங்கள் தான், நமக்கு ஏதோ பெரிய தீங்கு நடக்க போகுது அப்படின்னு தன் மகளான ஐயை கிட்ட சொல்லி வருத்தப்படுற மாதிரி.